அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு அறிவியல் பருவம் 2 அலகு 6ல் கணினி வரைகலை இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1, டக்ஸ்ட் பெயிண்ட் எதற்காக பயன்படுகிறது? இதற்கான விடை வண்ணம் தீட்ட. 2, டக்ஸ்ட் பெயிண்ட் மென்பொருளில் படம் வரையவும் திருத்தங்கள் செய்யவும் எந்த கருவிப்பட்டை பயன்படுகிறது? இதற்கான விடை இடப்பக்க கருவிப்பட்டை. 3, முன்னர் செய்த செயலை நீக்கும் குறுக்கு வழி விசை எது? விடை Ctrl+Z. அடுத்து டக்ஸ்ட் மேத் மென்பொருள் எதற்கு பயன்படுகிறது? இதற்கான விடை கணிதம் கற்க. அடுத்து டக்ஸ்ட் மேத்ஸில் ஸ்பேஸ் கேடட் என்பது எதற்காக பயன்படுகிறது? எளிய கூட்டல். அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. டக்ஸ்ட் பெயிண்ட் என்றால் என்ன? இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. டக்ஸ்ட் பெயிண்ட் என்பது குழந்தைகளுக்காக வடிவமைக்கப்பட்ட இலவச ஓவிய பயிற்சி செயலியாகும். இச்செயலியானது மகிழ்ச்சி தரும் மொழிகளோடு எளிமையாக பயன்படுத்தும் வகையில் மாணவர்களை வழிநடத்தும் உற்சாகமூட்டும் கேலி சித்திரங்களோடு உருவாக்கப்பட்டது. பனுவல் கருவியின் பயன் என்ன? இதற்கான விடை பனுவல் கருவியை பயன்படுத்தி எழுத்துக்களை தட்டச்சு செய்யலாம். அது பனுவல் கருவியை பயன்படுத்தி எழுத்துக்களை தட்டச்சு செய்யலாம். ஏபிசி எழுத்துக்களை தட்டச்சு செய்யலாம் கூட நம்ம எழுதிக்கலாம். அடுத்து சேமிக்க பயன்படும் குறுக்கு வழி விசை எது அப்படின்னா, இதற்கான விடை சேமிக்க பயன்படும் குறுக்கு வழி விசை Ctrl+S. அடுத்து டக்ஸ் மேத் என்றால் என்ன? டக்ஸ் மேத் என்பது கணிதம் கற்பதற்கான காணொலி விளையாட்டாகும். இது ஒரு மாற்றியமைக்கக்கூடிய இலவச மென்பொருளாகும். கணக்கை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கற்கச் செய்வதே இதன் முக்கிய நோக்கமாகும். அடுத்து பாருங்க, ரேஞ்சர் விளையாட்டின் பயன் யாது? ரேஞ்சர் விளையாட்டின் பயன் 10 வரத்தக்க கூட்டல், கழித்தல், பெருக்கல் மற்றும் வகுத்தல். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.